என்னோட வருஷத்தை கொடுத்தா நல்லாவே இருக்காது வாய்ஸ் தான். என்ன பண்ண? Good morning sky blue. தூங்கலையாப்பா? எந்திரிச்சிட்டிங்களா? இல்ல அந்த டைலாக் இதுக்கப்புறம் கேட்பேன் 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 அப்படிதான் பண்ணியிருக்கேன். வாழ்க்கையில கேட்க மாட்டாக்கா இனிமே அப்படிதான் பண்ணியிருக்கேன். மாமா வச்ச மாமா பண்ணுவோம். மாமா இப்பதான் வந்தாரு கீழே போயிட்டு. அவன் வாக்கிங் கூட்டிட்டு போனாங்க. அவன் எப்ப பார்த்தாலும் மாமா எப்படி லெஃப்ட் போனா அவன் ரைட்டு ஓடி புகுந்து ஓடிடுவான். இல்லைன்னா இப்போ உள்ள வந்து உட்காந்துக்கும் மாமா கவனிக்க மாட்டாரு. ஆனா எங்க இருக்கான்னு தெரியல டாம்ஸ். அவ செம்ம கேடி. அவ கூட்டு போனோம்னா சாப்பிட மாட்டா, டீ காஃபி குடிக்க மாட்டா, பால் குடிக்க மாட்டா. அப்படியே சோகமா படுத்திருப்பா. ஹாய் தனுஷ், வணக்கம். இனிய காலை வணக்கம் சேகர். ஆனா கூட்டிட்டு போனா இப்படியே ஓடி போயிடுவான். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. பிங்கி ஹாய். பிங்கி பிங்கிமா ஹலோ. பாப்பாவா பாப்பாவா? ஹாய் அக்கா, வாங்க பவீன், குட் மார்னிங்ப்பா. Hi hi, good morning, happy morning for all. ராம்சுமா பாப்பா, ஏ பாப்பா. உதயன் ஹாய். ராகவி செல்லம்மா, உங்க பேர் என்னது? ஏ பாப்பா, சாப்பிடலங்க. ட்ரிபிள் ஏ, நீங்க சாப்பிட்டீங்களா? பாப்பா இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா பாப்பா, இங்க வா, இங்க வா பாப்பா, இங்க வா, இங்க வா பட்டு, இங்க வா, இங்க வா. காலை வணக்கம், குட் மார்னிங். டாம்ஸ் வரலையா? இவ்வளோ நேரமா வரல?
மாமாக்கு கோவம் வந்துடுச்சு. கத்த ஆரம்பிச்சு. பாப்பா நீயும் கூப்பிடுறியா அம்மாவை? டாம்சி அம்மா எங்க இருக்கீங்க? வாங்க வீட்டுக்கு. இருக்கிறத 4 தெருவு, இந்த 4 தெருல எங்க போனா? எங்க டாடி போயிட்டா? எந்த பக்கம் போனா? சரி வருவா இரு, அவ எங்கேயும் போயிருக்க மாட்டா. ஆடு எதாவது வந்துதா டீம் போட்டு? ஆடு எதாவது வந்துதா? ஆடுங்க கூட்டம், ஆடுங்க கூட்டம் தான் இங்கே உட்காந்துருக்கும். அவ வீட்டுக்கு தான் வருவா, இங்கே உட்கார மாட்டா தானே?
எனக்கு முன்னாடியே வந்துடும் கடைக்கு.
அப்ப எங்க போயிருப்பா? வேற யாரோ வீட்டுக்கு மாத்தி போயிட்டால, போக மாட்டாள. Hi VK Parveen, good morning. இரவு வணக்கம்மா. நான் வர்றவங்கெல்லாம் இரவு வணக்கம் சொல்றீங்க.
ஏறி ஏதாவது வந்து தள்ளி போயிடுனா.
ஏறி தள்ளிட்டு போயிருக்குமா?
ஆமா, அது கூட தான் அது ரொம்ப டீப்பா இருக்கு.
யார்கிட்டயா? ஃப்ரெண்ட் ஆயிடுச்சா?
பயங்கர.
எப்பத்துல இருந்து இது நடந்தது? அவ்வளோ ஃப்ரெண்டா அவ பிடிக்க மாட்டாளே. சொல்லுங்க ட்ரிபிள் ஏ. ஸ்கை ப்ளூ எங்க மாமா இன்னும் காஃபி போடல. ஏ மாம்சு, மாம்ஸ் மேஜிக் டீயை போட்டு தருவேன். மாம்ஸ் மேஜிக் டாடிமா டீ டாடி போட்டாரா? ஸ்கை ப்ளூ தருவார்.